உலகை கலக்கிய முதல் டைம் டிராவலர். மனித குலத்தின் முதல் டைம் டிராவலர் நாரதர் தான். ஆம், இவருக்கு மூன்று லோகத்துக்கும் பயணிக்கும் திறன் ஒன்று. டஸ் என்று ஒரு இடத்தில் மறைந்து டஸ் என்று வேறொரு இடத்தில் தோன்றும் ஒளிவேக மிஞ்சி சரியான கலகமுனி. போகும் இடமெல்லாம் ஏதாவது சம்பவத்தை செய்து விடுவதால் இவரை கண்டால் பலருக்கும் தூக்கி வாரி போடும். ஒருமுறை தட்சன் இவருக்கு ஊர் சுற்றியாக திரி என ஒரு சாபம் கொடுக்க நாரதருக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. சாபம் கூட பொறுக்க தெரியாத சகைப்பிள்ளையாவே இருக்கிய தட்சா, ஊர் சுற்றுவது சாபம் இல்லை வரம் என்று தனது வீணையை டொய்ங் டொய்ங் என்று மீட்டியபடி ஊர் சுற்ற கிளம்பினார். செல்லும் இடமெல்லாம் கலகம் ஏற்பட்டதால் இவரை பார்த்தாலே பலரும் அலறி எடுத்து ஓடினர். ஆனால் ஆரம்பம் ரணகலமாக இருந்தாலும் ஃபினிஷிங் என்னவோ சுபமாகவே இருந்தது. இவரின் கலகமும் வீணை மீட்டியபடி வலம் வரும் தன்மையும் அந்த காலத்திலேயே இவருக்கு ஏகப்பட்ட லைக்ஸ்களை அள்ளி தந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நாரதர் தான் ஈரேழு உலகத்தையும் தெரிக்கவிட்ட இரணியன் என்ற அரக்கன் சாகிறதுக்கும் உலக மக்கள் அமைதியான வாழ்றதுக்கும் காரணமாக இருந்திருக்கிறாரு. அது சம்பந்தமான முழு வீடியோவும் பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். Thank you.